அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 6ஆம் அதிகாரம் 14ஆம் இறை வார்த்தை. பாவம் உங்கள் மீது ஆட்சி செலுத்தக்கூடாது, ஏனெனில் நீங்கள் இப்போது சட்டத்துக்கு உட்பட்டவர்கள் அல்ல, மாறாக அருளின் ஆட்சிக்கு உட்பட்டவர்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக தெய்வீக அருளை இழந்து விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் மாட்சியிலும் பங்கு பெற்று வாழும் அந்த தகுதியை இழந்து சாத்தானின் அடிமைகளாக நாம் இருளில் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் ஆண்டவர் இயேசு சாத்தானின் அடிமை தலையிலிருந்தும் இருளின் ஆட்சியிலிருந்தும் நம்மை முற்றிலுமாக விடுவித்து நாம் இழந்த தெய்வீக அருளை நமக்கு நிறைவாக கொடுத்து விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் மாட்சியிலும் பங்கு பெற்று வாழக்கூடிய அந்த தகுதியை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக இருளில் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் ஆண்டவர் இயேசு இருளின் பிடியிலிருந்து நம்மை முற்றிலுமாக விடுவித்து நம்மை அருளின் ஆட்சிக்கு உட்பட்ட மக்களாக மாற்றி இருக்கிறார். இவ்வாறு அருளின் ஆட்சிக்கு உட்பட்ட மக்களாக மாறிய நாம் அருளின் ஆட்சிக்கு உட்பட்ட மக்களாக வாழ வேண்டும் என்றுதான் புனித பவுல் இங்கு தெளிவாக சொல்லுகிறார். இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு அருளின் ஆட்சிக்குரிய படை கலன்களை அணிந்து கொண்டு வாழுங்கள் என்று புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 13ஆம் அதிகாரம் 12ஆம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நாம் அனைவருமே அருளின் ஆட்சிக்கு உட்பட்டவர்களாக இருப்பதால் இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு அருளின் ஆட்சிக்குரிய செயல்களை அணிந்து கொண்டு நாம் வாழ வேண்டும் என்றுதான் புனித பவுல் இங்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். இருளின் ஆட்சிக்குரிய செயல்கள் எவை? ஊன் இயல்பின் செயல்கள் அனைத்தும் இருளின் ஆட்சிக்குரிய செயல்கள். குறிப்பாக கோபம், பொறாமை, பகைமை, சண்டை, சச்சரவு, மேட்டிமை போன்ற அனைத்து ஊன் இயல்பின் செயல்களும் இருளின் ஆட்சிக்குரிய செயல்கள். நாம் அருளின் ஆட்சிக்கு உட்பட்ட மக்களாக இருப்பதால் இருளின் ஆட்சிக்குரிய கோபம், பொறாமை, பகைமை, சண்டை, சச்சரவு, மேட்டிமை ஆகிய அந்த இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்து எறிந்துவிட்டு அன்பு, அமைதி, பொறுமை, தாழ்ச்சி என்ற அணிகலன்களை அணிந்து கொண்டு அருளின் ஆட்சிக்குரிய மக்களாக வாழ வேண்டும் என்று சொல்லிதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நம்மோடு தெளிவாக பேசுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்து வழியாக இழந்த தெய்வீக அருளை மீண்டும் பெற்றுக்கொண்ட நாம் அந்த தெய்வீக அருளில் நிலைத்து நின்று வாழ்ந்தால்தான் விண்ணக ராஜ்யத்தில் நாம் நுழைய முடியும் என்பதை மறந்துவிட வேண்டாம். நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நிலைத்து நின்று வாழ வேண்டும் என்றால் அருளின் ஆட்சிக்குரிய செயல்களை செய்து வாழும் போதுதான் நாம் பெற்றுக்கொண்ட அருளில் நிலைத்து நிற்க முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை முற்றிலுமாக களைந்து எறிந்துவிட்டு பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் நாம் செழிப்போம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாம் இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை முற்றிலுமாக களைந்து எறிந்துவிட்டு பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் செழித்து அருளின் ஆட்சிக்குரிய மக்களாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் அருளின் ஆட்சிக்குரிய படை கலன்களை அணிந்து கொண்டு இந்த உலகில் அருளின் ஆட்சிக்கு உட்பட்ட மக்களாக, ஒளியின் மக்களாக, உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் வாழும் போதும் அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.